கருணாநிதியோட சமாதியில தயிர் வடையும் முரசொலியும் வச்சா ப- படிப்பாருன்னு நம்பிக்கை இருக்கிற ஜனங்களுக்கு வந்து யாரு இப்ப இங்க ஃப்ராட் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது வந்து முதலமைச்சர் தான் விளக்கணும். ஏன்னா தோழமை சுட்டு சொல்றவர் வந்து அந்த பெண் ரேகாவிற்கு என்ன தோழமை சுட்டு சுட்டுனாருன்னு நாம பார்த்தோம். தமிழகம் இந்த மூணு வருஷத்துல எந்த நிலைமைக்கு போயிருக்குது, பத்து வருஷத்துல இந்தியா எந்த நிலைமைக்கு போயிருக்குது அப்படிங்கிறது உலகம் சொல்லட்டும். நாம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல இளைஞரணி மாநாட்டுக்கு ஏன் நீங்க வந்து துர்கா ஸ்டாலின் வந்தாங்க அப்படின்லாம் நீங்க கேள்வியே கேட்க கூடாது.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் கல்வியாளர் காயத்ரி சுரேஷ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நம் நேற்று அயோத்தியாவுல வந்து ராமர் பிரதிஷ்டை செய்யப்பட்டார். அதை வந்து நீங்களும் நேரலையில நிர்மலா சீதாராமன் அவர்களுடன் அதை பார்த்த காட்சியை நாங்க பார்த்தோம். சோ வந்து அந்த பிரதிஷ்டை செய்யப்பட்ட நேரம் வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் கண்ணீர் மல்க பிரார்த்தனை செய்தார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். பின்னாடி இருந்து நீங்களும் உருக்கமாக தான் அந்த நேரத்துல வந்து இருந்தீங்க, கண்ணீர் மல்க. சோ அந்த ஒரு தருணம் எப்படி இருந்தது?
அது வந்து உணர்வு பூர்வமான ஒரு தருணம். அஹ் ஐநூறு வருஷ போராட்டம் அப்படி, அதாவது அந்த இந்த விஷயம் ஆரம்பிச்சு ஐநூறு வருஷம், சட்ட போராட்டமாக ஆரம்பிச்சு நூத்தி ஐம்பது வருஷம் அப்படின்னு சொன்னால் கூட, ஆஹ் எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்து, என்னோட ஏழு வயசுல இருந்து நான் வந்து இந்த ஆஹ் விவேகானந்தா கேந்திராலையும் ஆர் எஸ் எஸ்லயும் நம்ம வந்து ஈடுபாடோட இருக்கும் பொழுது ஒவ்வொரு இந்துக்களுக்கும், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்துக்களுக்கும் இது வந்து ரொம்ப உணர்வு பூர்வமான தருணம். அதனாலதான் நமக்கு அதை பார்க்கும் பொழுது நம்மை மீறிய ஒரு அது சந்தோஷமா இல்ல வந்து நம்ம நம்முடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறுதா அப்படின்லாம் நமக்கு வந்து அதை அது ஒரு பிளாங்க் இருக்கும்ல. நீங்க ஒரு டுவெல்த் எக்ஸாம் முடிக்கிறீங்க அப்படின்னா அந்த லாஸ்ட் எக்ஸாம் முடிஞ்ச ஒரு தருணம் இருக்கும்ல, என்னோட மைண்ட் இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கு, அந்த தருணம் நீங்க பாத்தீங்கன்னா எதுவுமே உங்க நினைப்புல இருக்காது, ஒரு பிளாங்க்னஸ் இருக்கும். ஆனால் இது வந்து அதையும் தாண்டி ஒரு சந்தோஷமான நிகழ்வு. அந்த சந்தோஷம் வந்து ஒரு எவ்வளவு வருஷம் ஏக்கம், கனவு, ஆஹ் மிகப்பெரிய போராட்டம். இது வந்து பெரும்பான்மையாக இந்துக்கள் வாழ்ற ஒரு நாடாக இருந்தால் கூட ஆஹ் எந்த ஒரு விஷயத்தையும் நாம வந்து ஆஹ் ஒரு அடக்குமுறையால இல்லாம, ஆளுமையால இல்லாம, சட்டப்பூர்வமாக கிடைச்ச இது வந்து நமக்கு விஷயம் அப்படிங்கிறதுதான் இன்னும் நமக்கு ஆறுதல். ஏன்னா எவ்வளவோ ப்ரவோக் பண்ணி பார்த்தாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. அதையெல்லாம் தாண்டி அந்த நிகழ்வு அங்க நடக்கும் பொழுது, அந்த கண்ணை காமிக்கும் பொழுது, பாலராமருடைய அந்த கண்ணை காமிக்கும் போது நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லாமே நமக்கு மறந்து போன அது தருணம். அது வந்து உண்மையான தருணம். அது நிறைய ட்ரால் செய்யப்பட்டிருக்கு. நீங்க இன்னைக்கு மீடியாலையும் பார்த்திருப்பீங்க. அவர்களுடைய அந்த கண்ணீரை கூட ஒரு மிகப்பெரிய ட்ரால் செஞ்சதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு துயரம். ஏன்னா ஆஹ் கருணாநிதியோட சமாதியில தயிர் வடையும் முரசொலியும் வச்சா ப படிப்பாருன்னு நம்பிக்கை இருக்கிற ஜனங்களுக்கு வந்து என்னை வாழ்விக்கிறவன் எனக்கு மேலுள்ள கடவுள் அப்படின்னு சொல்றதுல நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்றதுனால வரக்கூடிய விளைவுகள் இது. ஆனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான அந்த தருணம் வந்து உணர்ந்து அனுபவிக்க வேண்டியதை தவிர அது வார்த்தைகளால சொல்ல முடியக்கூடியது அல்ல.
நீங்க சொன்ன மாதிரி இந்த நூற்றி ஐ- ஐம்பது வருட சட்ட போராட்டம், அந்த ஐம்பது வருடங்களை தாண்டி இதுக்கு ஒரு தீர்ப்பு வந்த பிறகும் நேற்றும் வந்து ஒரு சட்ட போராட்டம் நடந்தது இல்லையா? இதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றமும் ஹைகோர்ட்டும் அதுக்கு வந்து நீங்க டெலிகாஸ்ட் பண்ணிக்கலாம், யாருடைய ஆஹ் பெர்மிஷனும் தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. சோ அந்த நேரத்துல நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொடுத்த பிரஸ் மீட் கூட நம்ம பார்த்திருப்போம். அவங்களும் ரொம்ப ஆக்ரோஷமா இருந்தாங்க. ஏன்னா எல்லாரும் இது வந்து பார்த்திடலாம் அப்படின்ற தருணத்துல ஒரு ஒப்போசிட்டா ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு. சோ அந்த ஒரு சட்ட போராட்டத்தை வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் அங்கதான் இருந்தாங்க. அவங்க எப்படி அதை ஹேண்டில் பண்ணாங்க?
இல்ல, ஆக்சுவலா வந்து நீங்க பாத்தீங்கன்னா அதற்கு அஹ் நம்முடைய முதலமைச்சர் சொன்ன விளக்கம் இருக்குல்ல, அஹ் வந்து பிஜேபியின் ஃப்ராடு வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர்கள் எவ்வளவு கீழ்த்தரமா பேசுறது அவங்களுடைய வாடிக்கை இல்ல. ஏன்னா அங்க கண்ணால பார்த்தது நானு. அஹ் வந்து முதல் முதல்ல அவர்கள் சொல்றாங்க, காஞ்சிபுரம்ல போலீசார்கிட்ட லெட்டர் கொடுத்து அந்த ஒரு இடம் கலெக்டர் ஆபீஸ்க்கு பக்கத்திலேயே ஒரு இடத்துல வந்து அனுமதி பெறப்பட்டு அந்த அங்க இருக்கிற காம்பவுண்ட் வால் பாத்தீங்கன்னா சீர் செய்யப்பட்டு சமன் செய்யப்பட்டு வேலை ஆரம்பிச்சு ஷீட் போட்டதுக்கு பிறகு பன்னிரெண்டு மணி கிட்டக்க ஆஹ் போலீசார் அங்க வந்து நீங்க அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி அங்க இருக்கிற திங்ஸ் எல்லாம் ஆஹ் வந்து இது பண்ணிட்டு எடுத்துட்டு போயிட்டு சீஸ் பண்ணி எல்லாம் பண்ணி ரொம்ப தொல்லை கொடுத்ததுக்கு அப்புறம் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா அதை கூட நம்ம வந்து தவறா கையாண்ட கூடாது, சட்டம் மூலமாக தான் நாம கையாளணும் அப்படிங்கிறதுனாலதான் இதை வந்து ஒரு கோர்ட்டுக்கு கேஸா அவங்க எடுத்துட்டு போறாங்க. ஆஹ் சனிக்கிழமை அன்னைக்கு ராத்திரி எட்டு மணி வரைக்கும் இது வந்து அஹ் வரவே இல்லை. அதுதான் உண்மை. ஆஹ் கோயிலுக்குள்ள நடத்துவதற்கு கூட அனுமதி அவங்க கொடுக்கவே இல்லை. இவ்வளவு தூரம் அது பிரஸ்ல எல்லாம் ஆன பிறகு அஹ் நாம் இனிமே நம்ம வந்து பொய் சொன்னா பலிக்காதுன்றதுக்கு அப்புறம் இல்லையே நாங்க வந்து அப்படிலாம் ஒண்ணும் சொல்லவே இல்லை, திரையிடதான் கூடாதுன்னு சொன்னோமே தவிர பூஜைகள்லாம் நடக்கலாம் தான் சொன்னோம், அதெல்லாம் தான் சொன்னோம்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு அத்தனை ஏற்பாடுகளும் அவர்கள் செஞ்சிருந்தாங்க. அஹ் அன்னைக்கு நேத்தி காலையில நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நான் அங்க கோ கோயிலுக்கு போன தருணத்துல வந்து அங்க எல்இடி எல்லாம் பிக்ஸ் பண்ணப்பட்டிருந்தது. அவர்கள் எதற்காக சொன்னாங்க அப்படின்னா, அங்க வந்து ஒரு ஐநூறுல இருந்து எழுநூத்தி ஐம்பது ஆயிரம் பேர் உட்காரக்கூடிய இடம் போட்டிருந்தாங்க. அஹ் அங்க வந்திருந்த அந்த பாடகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க சொன்னாங்க சுவாமிக்கு பக்கத்துல நாங்க உட்கார்ந்து பாடல, நாங்க கீழே உட்கார்ந்து பாட போறோம் அப்படின்ட்டு. அப்ப கீழே உட்கார்ந்து பாடும் பொழுது உங்களுக்கு அது பின்னால் இருக்கிறவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு நீங்க பாத்திருப்பீங்க, ஒரு காலேஜ் கல்ச்சுரல்ஸ்ல கூட ஸ்கூல் கல்ச்சுரல்ஸ்ல கூட பின்னால எல்இடி திரை வைத்து இங்க நடக்கக்கூடியது அப்படியே உங்களுக்கு பின்னால ஒளிபரப்பாகும். ஆனால் அதை கூட அந்த அஹ் போலீஸ்காரங்க வந்து நீ இந்த நேரம் கழட்டுனா மட்டும்தான் உங்களை வந்து நாம அலோவ் பண்ண முடியும்னு அங்க சொன்னது. அந்த வீடியோக்கள் எல்லாமே ஆதாரபூர்வமாக அவங்க வச்சிருக்கிறாங்க. அஹ் அதை கழட்டி எடுத்து எடுத்துட்டு போயிட்டாங்க. எடுத்துட்டு போன பிறகு ப- பத்தரை மணிக்கு அந்த விழா நடந்துகிட்டே இருக்குது. நானும் உள்ளதான் உட்கார்ந்து இருக்கிறேன். அஹ் நம்ம வந்து பார்வையாளரா பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஆஹ் கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகுதான் வேர்டிக்ட் வந்து நீங்க யாரும் இதை தடை பண்ண முடியாது, நேரடி ஒளிபரப்பு செய்யலாம் அப்படின்னு சொன்ன பிறகுதான் திரும்பவும் அந்த இடத்துல எல்இடி பிக்ஸ் பண்ணப்பட்டது. இவ யாரு இப்ப இங்க ஃப்ராட் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறது வந்து முதலமைச்சர் தான் விளக்கணும். ஏன்னா ஒரு இரண்டாம் தர மூன்றாம் தர பேச்சாளர் போல ஒரு முதலமைச்சர் பேசுறதுதான் இங்க ஆச்சரியத்துக்குரியது. ஏன்னா அவர்கள் கட்சிக்கு அது ரொம்ப சர்வசாதாரணம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரு முதலமைச்சராக உட்கார்ந்து இருக்கக்கூடியவர் இதை செய்தது ஆச்சரியம். இரண்டாவதாக இந்து சமய அறநிலையத்துறைன்னு அதற்கு பேரு வச்சுட்டு இதை யாரு நடத்தி இருந்திருக்கணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய அறநிலையத்துறை சார்ந்த கோயில்கள்ல அவங்களா இதை செஞ்சிருந்திருக்கணும். ஏன்னா உங்களுடைய கட்சிக்கு வந்து கடவுள் மறுப்பு இருக்கலாம், ஆனால் இந்த அரசுக்கு எந்த கடவுள் மீதும் மறுப்பு கிடையாது. அப்படின்னா நீங்க எப்படி கிறிஸ்துமஸ்க்கு கேக் வெட்ட போனீங்கன்னு நான் கேட்பேன், அஹ் ரம்ஜானுக்கு வந்து நோம்பு கஞ்சி குடிக்க போனீங்கன்னு கேட்பேன். இது மத சார்பு அப்படின்னா அந்த ரெண்டு மத சார்பின்மையா உங்களுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க அறநிலைத்துறையில இருக்காதீங்க. உங்களுக்கு கடவுள் இல்லை, இந்து கடவுள் இல்லை, எஸ்பெஷலி ஹிந்து கடவுள் கிடையாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க அது அந்த துறையில இருக்க கூடாது, நீங்களா இதை செஞ்சிருக்கணும். ஆனால் உங்களுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி கர்நாடகால எல்லா கோயில்கள்லயும் சிறப்பு பூஜை வச்சிருந்ததை நாம பாக்குறோம். இது இந்தியா முழுக்க நடந்த இடத்துல தமிழகம் இன்னைக்கு அவ்வளவு பெரிய அவப்பெயரை வாங்கி இருக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். ஆனால் ஒரு விதத்துல இது நான் நல்லதுன்னு யோசிக்கிறேன். ஏன்னா இத்தனை நாள் ரெட்ட வேஷம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. எங்களோட கட்சியில எண்பது பேர் இந்துக்கள் இல்லையா, நாங்கெல்லாம் வந்து ஆன்மீகத்துக்கு எதிரி இல்ல, இந்து மதத்துக்கு எதிரி இல்ல, மதவாதிகளை தான் நாங்க எதிர்க்கிறோம் அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லோரும் கொண்டாடக்கூடிய ராமனுடைய ஒரு விழாவை தெருக்கள்ல எடுக்கக்கூடாது, அஹ் வந்து தெருவுல அன்னதானம் பண்ணக்கூடாது. சனிக்கிழமை அன்னைக்கு சிறுபான்மையினர் ஆஹ் எல்லாரும் சேர்த்து எங்களுடைய பகுதியிலேயே வேலூர் இப்ராஹிம் அவர்களை வைத்து ஒரு சின்னதாக ஒரு ஒரு விழா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த விழால நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா காலையில பத்து மணி வரைக்கும் கொடி கூட அங்க கட்ட விடலன்னு சொல்லிட்டு அவர்கள் எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. ஆக்சுவலா அது காஞ்சிபுரத்துல மட்டும் நடந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா இவர்கள் வந்து இவங்க பொய் சொல்றாங்க, நாங்க எல்லாத்தையும் அலோவ் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. பல்வேறு ஊர்கள்ல நட வந்து பாத்தீங்கன்னா தெருவுல வந்து சின்னதாக விழா எடுக்கணும்னு நினைச்சவங்க, கோயில்கள்ல வந்து சிறப்பு பூஜை வச்சு அன்னதானம் பண்ணணும்னு நினைச்சவங்க எல்லாத்தையுமே இவங்க ஸ்டாப் பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து ஊரறிஞ்ச உண்மை. அங்க அதுல எஸ்பெஷலி பாருங்க, ஒரு டாக்குமெண்ட் கூட வெளியில நான் வந்து சோசியல் மீடியால பார்த்தேன். ஒரு போலீஸ் வந்து ஒரு இடத்துக்கு அன்ன அன்னதானத்துக்கு அனுமதி மறுத்திருக்கிறாங்க. என்ன சொல்லி அனுமதி மறுத்திருக்காங்க அப்படின்னா, நீங்க என்ன உணவு அன்னதானம் பண்ண போறீங்கன்ற மெனு கொடுக்கல, அதனால நாங்க வந்து இதை அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு அற்பத்தனமான காரணங்கள் அப்படின்னு சொல்லி நீங்க பாருங்க பாப்போம். அதே மாதிரி சட்டம் ஒழுங்குல இந்தியாவிலேயே நாங்க நம்பர் ஒன் அப்படிங்கிறாங்க. ஆனா வாதாடும் போது இது நிறைய பேருக்கு கொடுத்திருக்கிற ரிஜெக்ஷன்ல சொல்லியிருக்கிறாங்க, இங்க வந்து சிறுபான்மையினர் நிறைய இருக்கிறாங்க, அஹ் இந்துக்கள் கம்மியா இருக்கிறாங்க, இந்த இடத்துல நீங்க செலிப்ரேட் பண்ணீங்கன்னா சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும் அப்படின்னு. அப்ப சட்டம் ஒழுங்கு உங்க கையில இல்லைன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா? இப்படி ஏகப்பட்ட காரணங்கள் வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலா சிம்பிளா இத நடத்த விட்டுருந்தாங்க அப்படின்னு சொன்னா இது நடந்த தடமே தெரியாம அவங்கவுங்க செலிப்ரேட் பண்ணிட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. இது வந்து ஒரு அனுமத் ஜெயந்தி மாதிரி, அது வந்து இன்னொரு ராதா கல்யாணம் மாதிரி போயிருந்திருக்கும். ஆனால் இவர்கள் அதை தடுத்ததுனால இன்னைக்கு இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆகி இந்தியா முழுக்க இது வந்து ஒரு கேள்வி பொருளாக ஆறு அளவுக்கு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் ஒரு விதத்தில் இது நல்லது. இவர்களுடைய முகத்திரை கிளியறதுக்கு ராமர் வந்து இத்தனை வருடங்களுக்கு பிறகு கம்பேக் ராமா அப்படின்னு சொன்ன மாதிரி தமிழகத்துக்கும் ஒரு முகத்திரையை கிழிச்சு ஒரு நல்ல வழி காமிச்சிருக்காருன்னு சொல்லலாம் நம்ம.
மேம், நேத்து அயோத்தியாவில இந்த ஒரு கோலாகலமான விஷயம் நடக்கும்போது அதே நேரத்துல இங்க சென்னையில வந்து ப்ளூ ஸ்டார் படத்தினுடைய ஆடியோ லான்ச் நடந்தது. அதாவது ப. ரஞ்சித் அவர் தான் அதோடைய இயக்குனர். ப. ரஞ்சித் அவர்கள் ஒரு கருத்து வைக்கிறாரு. அதாவது படத்துடைய ஆடியோ லான்ச் நடந்த விஷயத்துல அவர் வந்து அயோத்தியாவை உள்ள கொண்டு வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, வீட்டுக்கு போய் இன்னைக்கு கற்பூரம் வந்து கற்பூரம் லைட் பண்ணல அப்படின்னா நீங்க தீவிரவாதிகளா கருதப்படுவீங்க அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் என்னைக்காவது வந்து சரியான விஷயத்த சொல்லியிருக்காரான்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த மாதிரி வளர்றதெல்லாம் அவருக்கு ரொம்ப சாதாரணமா போயிடுச்சு. இவர்கள் எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா தலித்துக்கு நாங்கள் தான் காவலர்கள் அப்படின்னு பேசுறாங்க இல்லையா? அஹ் அந்த பேசுகிறவர்கள் தோழமை சுட்டு சொல்றவர் வந்து அந்த பெண் ரேகாவிற்கு என்ன தோழமை சுட்டு சுட்டுனாருன்னு நாம பார்த்தோம். எல்லாத்துக்கும் பொங்குற ரஞ்சித் அவர்கள் ஒரு ட்வீட்டோட அந்த ரேகாவோட விஷயத்தை இழுத்து மூடிட்டாரு அப்படிங்கிறத நாம பாக்குறோம். அதனால இவர்கள் பேசுறதெல்லாம் நீங்க எடுத்துக்கவே கூடாது. சோழர்கள் ராஜ்யத்துல எப்படி இந்த நாட்டை ஆண்டார்கள்னு எல்லாருக்கும் தெரியும் பொழுது அந்த ஊர்ல போய் நின்னுக்கிட்டு அந்தணர்களுக்கு வந்து நிலத்தை புடுங்கி கொடுத்தாருன்னு ஒரு பொய்யான வரலாறை கட்டமைக்க நினைச்சு அசிங்கப்பட்டாங்க. இதுதான் அவருடைய வரலாறு. இங்க பொறுத்த வரைக்கும் எத்தனை நாள் வந்து தலித்துக்கள் தலித்துக்கள்ன்ற போர்வையில உங்களுடைய பிசினஸ வளப்படுத்திக்கிறதுக்கு இவங்க நினைப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. அவர்கிட்ட சொல்ல வேண்டியது ரீல் வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிறது தான்.
ஐந்து பத்து வருடங்கள் ஆனா இந்தியாவுடைய நிலை எந்த மாதிரி இருக்கும், மோசமான நிலைக்கு வந்து இந்தியா போகும். இந்த அயோத்தியா வந்து திறக்கப்பட்டதுனால அவர் இந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு.
தமிழகம் இந்த மூணு வருஷத்துல எந்த நிலைமைக்கு போயிருக்குது, பத்து வருஷத்துல இந்தியா எந்த நிலைமைக்கு போயிருக்குது அப்படிங்கிறது உலகம் சொல்லட்டும். நாம பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நான்காவது இடத்துக்கு நாம பொருளாதாரத்துல முன்னேறி இருக்கிறோம். மூன்றாவது இடத்திற்கு வரணும்ன்றது நம்மளுடைய கனவு. இன்னைக்கு நம்ம நான்காவது இடத்துல ஒரு மிகப்பெரிய அஹ் பங்கு சந்தையில நாம வந்திருக்கிறோம் அப்படிங்கிறது அவ்வளவு பெரிய விஷயம். இது வந்து மத்திய அரசு நிலைநாட்டி காமிச்சுக்கிட்டு இருக்குது. இங்க என்ன நிலைநாட்டி காமிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறது உலகம் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. அவ்வளவு பெரிய ஒரு வெறுப்பு அரசியல். நீங்க யூகேல நடந்த ரிஷி சுனக் அவர்கள் கலந்து கொண்ட இந்த ராம்லல்லா நிகழ்வை நீங்க பார்த்திருப்பீங்க, யூஎஸ்ல நீங்க பார்த்திருப்பீங்க, ஜெர்மன்ல, ஆஸ்திரேலியால, உலகம் முழுக்க இதை செலிப்ரேட் பண்ணும்போது தமிழ்நாட்டுல மட்டும் இத்தனை தடையா அப்படின்னு கேவலப்படக்கூடிய அளவிற்கு இவர்கள் இருந்துகிட்டு இவர்கள்லாம் அடுத்தவங்களை பார்த்து கேள்வி கேட்கிறாங்களே அப்படிங்கிறது தான் இங்க நாம யோசிக்க வேண்டிய விஷயம். இவர் வந்து இந்தியாவை பத்தி கவலைப்பட தேவையில்லை. நீங்க யாருடைய பாதுகாவலர் சொல்றீங்களோ அவர்களுக்காவது ஏதாவது ஜஸ்டிஸ் பண்ண முடியுமான்னு அவர் யோசிக்கட்டும். அதற்கு பிறகு இந்த நாட்டை பத்தி அவர் கவலைப்படலாம்.
இப்போ இந்த ராமர் கோவில் திறக்கப்பட்டதுல வந்து இப்போ ஹிந்துக்கள் இஸ்லாமியர்களுக்குன்னு நம்ம தனியா பிரிச்சாலும் பிரிக்காட்டியும் நிறைய பேர் இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, நிறைய பேர் இதை வந்து எதிர்க்கிறாங்க. சோ அந்த ஒரு ஆப்போசிஷன் கருத்து வந்து ரெண்டு பேர்கிட்டயுமே இருக்குது. ஆனா இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இது வந்து முஸ்லீம்களை வந்து முஸ்லீம்களை வந்து இது ரொம்பவே காயப்படுத்துது. ஆனா அப்படி ஒரு கருத்தை வைக்கும்போது கே கே முகமது தான் இந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல இருந்தார், அவர் தான் இதெல்லாம் ஆய்வு பண்ணி கண்டுபிடிச்சாருன்னு சொல்றாங்க. ஆனா அதே நேரத்துல வந்து சில செலிபிரிட்டிஸ் நேத்து என்ன பண்ணாங்கன்னா, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவை வந்து அவங்களுடைய ஆஹ் சோசியல் மீடியா பக்கத்துல வந்து போட்டிருந்தாங்க. செக்குலரிசம் அப்படின்றத வந்து செக்குலரிசத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. சோ வந்து இது இஸ்லாமியர்களை வந்து உண்மையிலே இந்த பாலிடிக்ஸ் இந்த செலிபிரிட்டிஸை தாண்டி இஸ்லாமியர்களை வந்து இது புண்படுத்துது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது திராவிடத்தை பத்தி கேள்வி கேட்கணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்க யார்கிட்ட கேள்வி கேட்பீங்க? ஒண்ணு வீரமணி அவர்கள்ட்ட கேட்கணும், இல்ல சுபவீ மாதிரி குளத்தூர் மணி மாதிரி ஆட்கள்கிட்ட கேட்பீங்க. என்கிட்ட நீங்க கேட்டீங்க அப்படின்னா நான் எதிராக பதில் சொல்வேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இதனால இஸ்லாமியர்கள் மனசு நொந்துதா அப்படின்னா அது யாரு சொல்லணும் அப்படின்னா அந்த இமாம்கள் அனைவருக்கும் தலைவராக இருக்கிறார் இல்லையா, அவர் சொல்லணும். அவர் நேத்து அயோத்தி நிகழ்வுல கலந்துகிட்டு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு, இங்கு இருக்க வேண்டியது மதம் அல்ல மனித நேயம், அதனால நாங்க இந்த விஷயத்த அமைதியா எடுத்துக்கிறோம். ஏன் அப்படின்னா அது அவர்கள் கட்டினது இல்ல, இவர்கள் எல்லோரும் இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எல்லோரும் இந்திய முஸ்லிம்கள். அங்க இருந்த வந்து பாபர் மஸ்ஜித் வந்து படையெடுப்பால இருந்த கோயிலை இடித்து கட்டப்பட்டது. அதனால அவங்க அதை வந்து அப்படிதான் பாக்குறாங்க, நாமளும் அதை அப்படிதான் பார்க்கணும். நமக்கும் இங்க உள்ள இஸ்லாமியர்களுக்கும் சகோதர சகோதரி உறவு, எந்த மாற்று கருத்தும் இதுல கிடையாது. அப்படி இருக்கும்போது இவர்கள் எல்லோரும் அதை தூண்டிவிட நினைக்கிறார்கள். என்னடா இவ்வளவு நடந்தும் இவங்க எல்லாரும் அமைதியா இருக்காங்களே, உள்ளுக்குள்ள சண்டை வரலையே, சண்டை வந்தா நாம அதாவது இந்த சொல்லுவாங்கல்ல, நரிக்கு நாட்டாம கிடைச்சா கிடைக்கு ரெண்டு ஆடு கேக்குமான்னு சொல்லுவாங்க எங்க ஊர்ல பழமொழி. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க அப்படின்னா நாம வந்து நாம தான் மத சார்பின்மைவாதின்னு சொல்லிட்டு அங்க போய் ரெண்டு ஓட்டை எடுக்கலாமே. ஆனா இந்த மக்கள் வந்து நாங்க எல்லாரும் சகோதர சகோதரிகள்னு இந்துக்கள் சொல்றாங்க, இஸ்லாமியர்கள் வந்து நாங்க இதை ஏத்துக்கிறோம் ஏன்னா இது சட்டப்பூர்வமா வந்ததுன்னு சொல்றாங்க. என்னடா இப்படி முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது, இங்க எதிர்பார்த்தது நடக்கவில்லை அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்களை தவிர, இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை தவிர வேற யாரும் இல்லை. நீங்க ஆல்மோஸ்ட் நீங்க எல்லா இடத்துலயும் நீங்க பாருங்க, இந்த இந்தி கூட்டணியில கூட ஆஹ் நேத்தி வந்து கெஜ்ரிவால் வந்து என்ன சொன்னாருன்னு பாருங்க. அவர் சொல்லியிருக்கிறாரு, அங்க உள்ள டெல்லியில உள்ள கோயில்கள் எல்லாம் எல்லா பூஜையும் சிறப்பாக நடக்குது, நான் என் ஃபேமிலியோட போகணும், அதனால நான் இன்னொரு நாள் போவேன். மம்தா என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு பாருங்க, காளி கோயில்ல இருந்து மதசார்பின்மை விழான்னு ஒண்ணு அஹ் பேரணின்னு ஆரம்பிச்சு வச்சு அந்த இடத்துல காளி கோயில்ல ராம் பூஜை நடத்தி இருக்கிறாங்க. இப்படி எல்லா இடங்கள்லயும் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் கூட கட்சியின் காரணமாக, ஓட்டின் காரணமாக வேற விதமா பேசுறாங்கன்றது கூட மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை.
அதே மாதிரி இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி சேலம்ல வந்து இளைஞரணி மாநாடு நடந்தது. இதுல நிறைய அக்யூசேஷன்ஸ் வந்து வைக்கப்படுது. அவங்க வந்து இருபத்தைந்து தீர்மானங்கள் வந்து நிறைவேற்றாங்க. அதுல வந்து என்ன வளர்ச்சி அடைஞ்சது அப்படின்றத சொல்லல அப்படின்ற குற்றச்சாட்டு. அதே மாதிரி அந்த இளைஞரணி மாநாட்டுல எதற்கு உதயநிதியுடைய மகன் வரணும், அது மட்டும் இல்லாம துர்கா ஸ்டாலின் அவர்கள் எப்படி அங்க வந்தாங்கன்றது தெரியல. இளைஞரணி மாநாட்டுக்கு துர்கா ஸ்டாலினும் கனிமொழி அவர்களும் வர்றதுக்கான காரணம் என்ன? இளைஞரணி மாநாடு எப்படி இருந்தது?
அஹ் இளைஞரணி மாநாட்டுக்கு ஏன் நீங்க வந்து துர்கா ஸ்டாலின் வந்தாங்க அப்படின்லாம் நீங்க கேள்வியே கேட்க கூடாது. அது வந்து ஒரு குடும்ப கட்சி, அந்த குடும்ப கட்சி நடத்தி தன்னுடைய பையன் நடத்துற மாநாடு, அப்படிதான் நீங்க எடுத்து தன்னுடைய பையன் நடத்துற மாநாடு. அந்த மாநாடை பார்க்க அம்மா வந்து மனசு அப்படியே பூரிச்சு போய் என் பையன் வந்து எப்படி ஒரு மாநாடை நடத்துறான் அப்படின்னு பாக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அதனால நீங்க அதெல்லாம் ஒண்ணும் குறை சொல்லக்கூடாது. அது வந்து தந்தை அம்மாவுக்கும் மகனுக்குமான அந்த பாசம். கனிமொழி ஏன் வந்தாங்க அப்படின்னா, அவங்க ஒரு கட்சிக்காரவங்க, கட்சிக்காரங்க வந்து அண்ணன் பையனுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக அவங்க வந்தாங்க. அதனால நீங்க அதையும் குறை சொல்ல முடியாது. இன்பநிதி ஏன் வந்தாருன்னு கூட நீங்க கேட்க முடியாது. ஏன்னா அங்க கட்சியில் இருக்கக்கூடிய முது பெரும் தலைவர் அஹ் துரைமுருகன் அவர்களாக இருந்தாலும் சரி, அதற்கு பின்னால் இருக்கிறவங்களாகவும் சரி, இன்பநிதி வந்தாலும் நாங்கள் அஹ் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லக்கூடிய அளவிற்கு போயிட்டாங்க.
அவருடைய அமைச்சரவையில் இருக்கணும் அப்படின்னு ஆசை கூட பட்டாங்க அவங்க.
ஆமாமா, அஹ் இன்பநிதிய வந்து அமைச்சராக்கி பார்த்துட்டு தான் நான் போகணுங்கிறத நான் வந்து நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஹ் சொன்னவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அதனால இன்பநிதி ஏன் வந்தாங்கன்னு கூட நீங்க கேட்க முடியாது. ஆனால் நீங்க கேட்ட ஒண்ணுக்கு என்னால பதில் சொல்ல முடியாது. என்னது அப்படின்னா, இருபத்தஞ்சு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுல கிட்டத்தட்ட ஒரு பதினேழு ரெசல்யூஷன் நினைக்கிறேன் இவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் மாதிரி. அதாவது அப்பா வந்து இலவச பஸ் விட்டதுக்கு நன்றி, அப்பா வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுக்கு நன்றி, அப்பா அப்பா வந்து பொங்கல் பரிசு கொடுத்ததுக்கு நன்றி, அப்பா வந்து ஆயிரம் ரூபாய் காலேஜ் பிள்ளைங்களுக்கு கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு ஒரு பதினேழு ரெசல்யூஷன்.
இளைஞரை இளைஞரை மாநாட்டுக்கு பெர்மிஷன் கொடுத்தது கூட நன்றி சொல்லியிருந்தாரு அவரு.
ஆஹ் ஆமா, ஆஹ் பெர்மிஷன் கொடுத்ததுக்கு கூட ஒரு நன்றி. இந்த இருபத்தி அஞ்சுல ஒரு பதினேழு பதினெட்டு போச்சுன்னா இன்னும் ரெண்டு பாருங்க. அஹ் வந்து நீட்டு வந்து விலக்கு, நீட்டு விலக்கு இவங்களுக்கு சாத்தியம் இல்லைன்னு தெரியும். ஏன் அப்படின்னா அது என்ன சட்ட போராட்டம் நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியும். இவங்களே அதை எப்படி வேல்யூ பண்ணாங்க அப்படிங்கிறது அத்தனை மீடியாக்கள்லயும் காமிச்சாங்க. அந்த சைன் வாங்கின கார்டு எங்க குப்பையில கடந்தது அப்படிங்கிறத நாம பார்த்தோம். அதற்கு பிறகு ஆளுநர் எதற்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப இதற்கு முன்னாடி இவர்கள் இருபது வருஷம் அங்க ஆட்சியில இருந்தப்ப ஏன் ஆளுநர் வேண்டான்னு அவங்க சொல்லல அப்படிங்கிறது அடுத்தது.
கருணாநிதி அவர்கள் தான் வந்து அவர் ஆட்சி காலத்துல என்ன சொன்னார்னா, முதலமைச்சர் வந்து அந்த வேந்தர்களா இருக்கக்கூடாது பல்கலைக்கழகத்துல, கவர்னர் தான் இருக்கணும் அப்படின்னு கருணாநிதி அவர்கள் சொன்னார்.
அது வந்து நெடுஞ்செழியன் அவர்கள் நெடுஞ்செழியன் அவர்கள் ஜெயலலிதா அம்மா அந்த துணைவேந்தர்கள் முதலமைச்சராக இருக்கணும்னு கொண்டு வரும் பொழுது அதை எதிர்த்தவர் அன்பழகன் அவர்கள். வந்து துணைவேந்தர்களாக ஒரு கட்சி சார்பாக இருந்தா அது என்னைக்குமே நல்லதில்ல. ஏன்னா அவர் பே அதனாலதான் அவர் வந்து ப்ரொஃபசர் இல்லையா, ஆஹ் பேராசிரியர் அன்பழகன் அவர். அதனால அவர் வந்து கல்வி விஷயத்துல கரெக்டா சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதை நான் இன்னைக்கும் எடுத்துப்பேன். அது எந்த ஆட்சி வந்தாலும், ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, அஹ் இல்ல வந்து திமுகவாக இருந்தாலும் சரி, கல்வியில அரசியல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற நிலைப்பாடு நமக்கு என்னைக்குமே உண்டு. அதை நாம தெளிவா சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். சோ அப்ப அதுவும் வந்து நமக்கு அஹ் இல்லாம போச்சு. அதற்கு அடுத்தது பொதுப்பட்டியல்ல, கல்வி பொதுப்பட்டியல்ல அப்படின்னு சொல்லும் பொழுது அது வந்து நம்மளுடைய மாநில பட்டியலுக்கு வரணும். நீங்க இருபது வருஷத்துக்கு மேல இருந்தீங்களே, அப்ப என்ன பண்ணீங்க அப்படின்னு நாம கேக்குறோம் இல்லையா? ஏன்னா அவங்க அவ்வளவு பெரிய அஹ் ஒரு பவர்ஃபுல் போஸ்டிங்ல இருந்தாங்க. மன்மோகன் சிங் அவர்கள் ஆஹ் சொன்னாங்க, கலைஞர் அவர்களுடைய சொல்படிதான் இந்தியாவே வழி நடக்கிறதுன்னு. அப்படி சொன்ன இடத்துல இருக்கும்போது நீங்க ஜஸ்ட் லைக் that கொண்டு வந்திருக்கலாமே பொதுப்பட்டியல்ல இருந்து மாநில பட்டியலுக்கு. அப்போ அது எதுவுமே குவாலிட்டேட்டிவ் டேர்ம்ஸ்ல உள்ள ரிசல்யூஷன்ஸ் இல்ல அப்படிங்கிறது. அப்பார்ட் ஃப்ரம் that, எனக்கு ஊடகங்கள் மேல ஒரு மிகப்பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, ஏடிஎம்கே வந்து மதுரையில மீட்டிங் நடத்தினப்போ உணவெல்லாம் இவ்வளவு மிஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்து திரும்ப திரும்ப காமிச்சாங்க. அதை பற்றி ஒரு விவாதமே மறுநாள் நடந்துச்சு, இது எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா இருந்துச்சா என்னன்ட்டு. ஆனால் ஒரு ஊடகங்கள் கூட அதை பற்றி ஒரு விவாதமே நடத்தலன்னு பார்த்தோம். ஆனால் நிறைய சேர்ஸ் காலியாக, அவர் ரெசல்யூஷன் ரீட் பண்ணும் போதே நான் நிறைய வீடியோக்கள்ல பார்த்தேன், அங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் சேர்ஸ் காலியாவே இருந்ததை நாம பாக்குறோம். வாட்டர் பாட்டிலுக்கு ஓடி போய் டாஸ்மார்க் முன்னால அந்த டி ஷர்ட்டோட, மாநாட்டு டி டி ஷர்ட்டோட நின்னதை பாக்குறோம். உணவுல லெக் பீஸ் இல்லைன்னு சொல்லிட்டு தூக்கி அடிச்சுட்டு போனதை வீடியோக்கள் பாக்குறோம். இதெல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல வந்த வீடியோக்கள். இது எது உண்மை எது பொய்ன்றதை அவங்கதான் சொல்லணும். ஏன்னா இது வரைக்கும் அவங்க மறுப்பு எதுவும் சொல்லல. நாம பேசிட்டு இருக்கிற இந்த நேரம் வரைக்கும் சமூக வலைத்தளங்கள்ல வந்த எந்த இதுவுமே வந்து அவங்க கான்ட்ராவர்சியா எதுவுமே சொல்லல. அப்ப நாம அதுல இருந்து அதை தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். சோ இப்படி அந்த மாநாடு மிகப்பெரிய சொதப்பல்ல முடிஞ்சது கூட ஒரு மிகப்பெரிய ஒரு எரிச்சலை அவர்களுக்கு உண்டு பண்ணியிருந்திருக்கலாம், இந்த ராமருக்கு மேல என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு. ஆனால் பாருங்க, இந்த ராமரோட லீலையே அதுதான். அவர் வரும்போது தமிழ்நாட்டுல இவர்களுடைய முகத்திலையும் கிருஷ்ணே உள்ள வந்துட்டார்.